நெடும்பிறை கிராமத்தில் குளத்தில் மூழ்கி 3 சிறுவர்கள் பலி, போலீசார் விசாரணை. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பிறை கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமதாஸ். இவருடைய மனைவி செல்வி. இவர்களுக்கு பரத் வயது 9, சந்தோஷ் வயது 7 என்ற 2 மகன்கள் இருந்தனர். ராமதாஸின் அக்கா செய்யார் வள்ளலார் தெருவைச் சேர்ந்தவர் வாணி. இவருடைய கணவர் முரளிகிருஷ்ணன். இவர்களது மகன் சாய் சரண். இந்நிலையில் நெடும்பிறை கிராமத்தில் கோயில் திருவிழாவிற்காக முரளிகிருஷ்ணன் குடும்பத்தினருடன் வந்திருந்தனர். சிறுவர்கள் பரத், சந்தோஷ் மற்றும் சாய் சரண் ஆகிய 3 பேரும் வீட்டின் அருகே உள்ள குளத்தில் குளிப்பதற்காக சென்றுள்ளனர். அப்போது சிறுவர்கள் 3 பேரும் அடுத்தடுத்து நீரில் மூழ்கத் தொடங்கினர். அந்த கிராமத்தில் காட்டு அம்மன் தீமிதி திருவிழா நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது குளத்தில் 3 சிறுவர்களும் தத்தளிப்பதை பார்த்த அந்த கிராம பகுதி இளைஞர்கள் விரைந்து வந்து குளத்தில் மூழ்கி சிறுவர்களை மீட்க முயன்றனர். ஆனால் பரத், சந்தோஷ், சாய்சரன் ஆகிய மூவரும் சடலமாக மீட்கப்பட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த மோரணம் போலீசார் 3 பிரேதத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செய்யார் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து மேலும் இது குறித்து விசாரணை செய்து வருகின்றனர்.